இந்த E V charging ஸ்டேஷனோட டெக்னிக்கல் டீடைல்ஸ் வந்து கொஞ்சம் டீடைல்டாக பார்க்கலாம். A B B அப்படின்ற கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அந்த சார்ஜருக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா up to one eighty kilo watts வரைக்கும் இந்த யூனிட்டை மூலமாக நீங்கள் சார்ஜ் பண்ண முடியும். அதுவும் ரெண்டு காரை அட் அ டைம்ல பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை அந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ல நீங்க இப்போ பார்க்கலாம். அண்ட் then இந்த யூனிட்டுக்கான இன்புட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி வோல்ட்லேருந்து டூ செவன்டி செவன் வோல்ட் வரைக்கும் ஏசி இன்புட் வோல்டேஜ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த charging unit output D C voltage எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வோல்ட்லேருந்து நைன் டுவெண்ட்டி வோல்ட் டிசி வரைக்கும் இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதா இந்த நேம் பிளேட்ல போட்டிருக்காங்க. அதே மாதிரி கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வோல்டேஜுக்கு around three hundred to four hundred amps D C current வந்து இதுல இருந்து ஜென்ரேட் ஆகும் அப்படின்றதையும் அந்த டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ல நீங்க பார்க்கலாம். டிசி வோல்டேஜா இருக்கட்டும் இல்லை கரண்டா இருக்கட்டும் எவ்வளோ ரிஸ்க் அப்படின்றத ஒரு எலக்ட்ரிக்கல் பேக்ரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ இது மாதிரியான டிசி வோல்டேஜில் ஷாக் அடிச்சா என்ன ஆகும் அப்படின்றத தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மோடு வந்து three type of payment access இவங்க இந்த டிஸ்பிளேல போட்டிருக்காங்க. பிசி ஹைட்ரோ இவி ஆப் அப்படின்ற ஒரு ஆப் மூலமா நீங்க இந்த சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு பேமெண்ட் பண்ணலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஹைட்ரோவோட ஆர்எஃப்ஐடி கார்டுன்னு ஒரு கார்டு ஒன்று சேல் பண்ணுறாங்க. அந்த கார்டில் நீங்கள் கேஷை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கார்டை டேப் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் ஸ்டேஷனில் சார்ஜ் பண்ண முடியும். கிரெடிட் கார்டும் டெபிட் கார்டும் வந்து அக்செப்ட் பண்ணுறதாகவும் போட்டிருக்காங்க. கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டேப்பிங் ஃபெசிலிட்டி வந்து ஆக்டிவேட் பண்ணல. அதாவது மொபைல் ஆப் இல்லைன்னா த்ரூ டெபிட் கார்டு மூலமாக டேப் பண்ணுற மாதிரியான டேப்பிங் ஃபெசிலிட்டி இன்னும் வந்து இதில் ரெடி ஆகலை. மற்றபடி ஆப் மூலமாக இல்லைன்னா ஆர்எஃப்ஐடி கார்டு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆக்டிவேட் பண்ணிட்டு இந்த சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்டேஷன் அப்படின்றதால பர் கிலோவாட் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா zero point three six zero nine cent charge பண்ணுறாங்க. அதுவே நீங்கள் லெவல் டூ மாதிரியான சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு வந்து போனீங்கன்னா அதுக்கான charge point two nine seven cent per kilowatt hour அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லெவல் டூ சார்ஜிங் ஸ்டேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இது மாதிரியான ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்டேஷன்ல வந்து டைம் கம்மியாகிறதால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியாக காசு பே பண்ண வேண்டியிருக்குது. ஒன்ஸ் உங்களுடைய காரை சார்ஜிங் போட்டுட்டு நீங்கள் வெளியே போயிருந்தீங்கன்னா ஒன்ஸ் சார்ஜிங் முடிஞ்ச பிறகு வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள வந்து உங்களோட காரை வந்து இந்த பார்க்கிங் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துடணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் சார்ஜிங் முடிஞ்சிட்டு ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வந்தீங்கன்னா எவ்ரி மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபார்ட்டி சென்ட் பர் மினிட்க்கு வந்து உங்களுடைய பார்க்கிங் ஃபீயை இவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த பார்க்கிங் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஃபீயை விட பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ பீப்புள் வந்து பார்க்கிங் ஏரியாவை அபியூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் இது மாதிரியான ஹையர் பார்க்கிங் ஃபீ வந்து எங்க இவங்க சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் உங்களோட கார் சார்ஜிங் ஆயிடுச்சுன்னா பார்க்கிங் ஸ்பாட்லேருந்து காரை இமிடியட்டாக எடுக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா இது மாதிரியான ஹையர் பார்க்கிங் ஃபீ வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இருக்கிற சிட்டிலையோ இல்லை நீங்கள் இருக்கிற கண்ட்ரிலையோ இது மாதிரியான இவி சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு பர் கிலோ வாட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு என்னோட வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் இருக்கிறதால நான் வந்து என்னோட வண்டியை இன்னைக்கு சார்ஜ் பண்ணல. மேபி நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்டேஷனில் என்னோட காரை சார்ஜ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஒரு இவி காரை எப்படி சார்ஜ் பண்ணணும் இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்டேஷன் மூலமாக அப்படின்றத இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இங்கே ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சார்ஜிங் போயிட்டுருக்கு. அந்த சார்ஜிங் போயிட்டுருக்க காரில் எவ்வளோ சார்ஜிங் இருக்குது அப்படின்றத இங்கே இருக்கிற ஒரு சின்ன டிஸ்பிளேல இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஸ்டேஷன் ஒன் அண்ட் டூக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேப் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கார் சார்ஜ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஸ்டேஷன் ஒன்லேருந்து சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபோர்டீன் மினிட்ஸாக இந்த சார்ஜிங் ஸ்டேஷனில் சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. Thirty five thousand kilowatt hour வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த கார்ல சார்ஜ் ஆயிருக்கு. இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ல ஒரே ஒரு கார் சார்ஜிங் ஆகிறதால வந்து பார்த்தீங்கன்னா around one thirty three kilowatt வந்து இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்லேருந்து பவர் போயிட்டு இருக்கு. இதுவே ரெண்டு கார் சார்ஜிங் ஆகும்போது இதனுடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக டிவைட் ஆகிட்டு நைன்டி கிலோ வாட் ஈச் காருக்கு வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரி அவங்க இந்த சார்ஜிங் ஸ்டேஷனை டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பேட்டரி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் சார்ஜ் ஆகிட்டு இருக்க மாதிரி சார்ஜ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் then remaining ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இன்னும் இந்த கார் சார்ஜ் ஆகணும். ஸோ உங்களுடைய காரில் எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் பேட்டரியை சார்ஜ் பண்ணணும் அப்படின்றத உங்கள் கார்லேருந்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சார்ஜிங் லெவல் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்லேருந்து பவர் கட் ஆகிடும். அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இவி காரை எப்படி சார்ஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபோர் ஸ்டெப் சார்ஜிங் ப்ரொசீஜரை இங்கே இருக்கிற இந்த டிஸ்பிளேல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சார்ஜிங் ஸ்டேஷன்லேருந்து ரிமூவ் பண்ணணும், கார்டை ஆக்டிவேட் பண்ணணும், இல்லைன்னா ஆப்பை ஆக்டிவேட் பண்ணணும். அண்ட் then once உங்களோட கார் சார்ஜிங் முடிஞ்ச உடனே அன்பிளக் பண்ணிட்டு சார்ஜிங் ஸ்டேஷன்லேயே ரிட்டர்ன் பண்ணணும். இந்த ஒரு ஃபோர் ஸ்டெப்ஸ் தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காரை சார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் மட்டும் ரொம்ப தூரம் போயிடாதீங்க, இந்த கார் பக்கத்துலேயே இருங்க. So that once charging finish ஆனவுடனே உங்களோட காரை பார்க்கிங் ஸ்டேஷன்லேருந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ that அடுத்தவங்க பிஸி டைமில் வெயிட் பண்ணும்போது அவங்களோட காரை வந்து இமீடியட்டாக சார்ஜ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ஸ்டே க்ளோஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பண்ணும் போது மட்டும்தான் இந்த ஸ்லாட்டில் வந்து நீங்கள் உங்கள் காரை பார்க் பண்ணணும். ஐடியலாக இருக்கிற டைமில் இங்கே வந்து நீங்கள் பார்க் பண்ணக்கூடாது அப்படின்றத தான் செகண்ட் பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் உங்களுடைய சார்ஜிங் முடிஞ்சிருச்சுன்னா இந்த சார்ஜிங் கேபிளை ப்ராப்பராக கரெக்டாக ப்ளக் பண்ணி வைங்க அப்படின்றாங்க. ஸோ that யாராச்சும் நடந்து போனாங்கன்னா யாரும் ஸ்லிப் ஆகிட்டு ட்ரிப் ஆகாமல் விழாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த தேர்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்கிற டைமில் அடுத்த பார்க்கிங் ஸ்டேஷனில் இருக்கவங்களோ இல்லை உங்களுக்கு பின்னால் வர பார்க்கிங் டிரைவர்ஸ் கிட்டயோ வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க அப்படின்ற இது மாதிரியான ஒரு நாலு இந்த சைன் போர்டில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த இவி சார்ஜிங் ஸ்டேஷனில் one of the beautiful thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இவி பார்க்கிங் டிசைன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய லைட்டிங் போல் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அந்த லைட்டிங் போலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவி சிம்பிள் போட்ட ஒரு லைட்டிங் ஒரு லைட் பாக்ஸ் மாதிரி சிம்பிள் பாக்ஸ் வந்து நீங்கள் மேலே பார்க்கலாம். இன்கேஸ் ஒரு இவி சார்ஜிங் ஸ்டேஷனை நீங்கள் நைட்டில் ஐடென்டிஃபை பண்ணணும்னா இது மாதிரியான ஒரு சிம்பிள் மூலமாக ரொம்ப தூரத்துல இருந்தே இவி ஸ்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கிங் ஏரியாவில் வரும்போது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த சிம்பிள் போட்டு ஒரு லைட்டிங் கொடுத்துருக்காங்க. நைட் டைமில் பார்க்கறதுக்கு இந்த இவி சார்ஜிங் ஸ்டேஷன் பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது compare to other normal parking area. So இது மாதிரியான ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்டேஷன் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இல்லை நீங்கள் இருக்க கண்ட்ரி சிட்டியில் இருந்ததுன்னா இதே மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கா அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. This is technician wanted dot C A அப்படின்ற யூடியூப் சேனல். கனடாவில் technician and engineering and high skill பீப்புளுக்கான job opportunities and other இன்ஃபர்மேஷனை இந்த சேனலில் நாங்கள் போட்டுட்ருக்கோம். மறக்காம மற்ற வீடியோஸும் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங் this video.